ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழ் பகுதியிலேருந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் 8 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்டோடெல்லாம் பார்க்காதவங்க நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, அப்படி இல்லாட்டியும் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். கொஸ்டின் 1, பெயர் சொல்லின் வகை அறிக. அதாவது உலகம் மகிழ்ந்து, இது வந்து எந்த வகையான பெயர் சொல் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ இடப்பெயர், ஆப்ஷன் பி பண்பு பெயர், ஆப்ஷன் சி இடவாகு பெயர், ஆப்ஷன் டி பொருட்பெயர். இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, இடவாகு பெயர். உலகம் மகிழ்ந்து, இது வந்து இடவாகு பெயர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தண்டருள் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ குளிர்ந்த கருணை, ஆப்ஷன் பி தொண்டு, ஆப்ஷன் சி சான்றோர்க்கு, ஆப்ஷன் டி மிகுந்த. இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, குளிர்ந்த கருணை. தண்டருள் என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா குளிர்ந்த கருணை. கொஸ்டின் 3, எவ்வகை வாக்கியம் என்பதனை குறிப்பிடு. வள்ளுவர் கோட்டம் மிகவும் அழகாக அமைந்துள்ளது, இது வந்து எந்த வகையான வாக்கியம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ உணர்ச்சி வாக்கியம், ஆப்ஷன் பி செய்தி வாக்கியம், ஆப்ஷன் சி தன்வினை வாக்கியம், ஆப்ஷன் டி கட்டளை வாக்கியம். ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, செய்தி வாக்கியம். வள்ளுவர் கோட்டம் மிகவும் அழகாக அமைந்துள்ளது, இது வந்து செய்தி வாக்கியம். கொஸ்டின் 4, மாசிலன் என்பதன் பொருள் என்ன? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மாசிலன் என்பதன் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ மகிழ்ச்சி இல்லாதவர், ஆப்ஷன் பி மாசு உள்ளவர், ஆப்ஷன் சி குற்றம் இல்லாமல், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, குற்றம் இல்லாமல். மாசிலன் என்பதனோட பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா குற்றம் இல்லாமல். கொஸ்டின் 5, எவ்வகை வாக்கியம்? பொன்னி தண்ணீர் கொண்டு வா, இது வந்து எந்த வகையான வாக்கியம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்கள். ஆப்ஷன் ஏ வந்து உணர்ச்சி வாக்கியம், ஆப்ஷன் பி கட்டளை வாக்கியம், ஆப்ஷன் சி உடன்பாட்டு வாக்கியம், ஆப்ஷன் டி வினா வாக்கியம். இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கட்டளை வாக்கியம். பொன்னி தண்ணீர் கொண்டு வா என்பது வந்து கட்டளை வாக்கியம்.
கொஸ்டின் 6, முடியரசனின் இயற்பெயர். Option A Kanaka Subburathinam, option B Durairasu, option C Duraisamy, option D Duraimanickam. இந்த கொஸ்டின் பாருங்க என்ன கேட்டாங்கன்னா முடியரசனின் இயற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, துரைராசு. முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. கொஸ்டின் 7, எவ்வகை வினை வாக்கியம் என கண்டறி. கோவலன் திருந்தினான், இது வந்து எந்த வகையான வாக்கியம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, தன்வினை. கோவலன் திருந்தினான் அப்படிங்கிறது வந்து தன்வினை. கொஸ்டின் 8, சேர தாண்டவம் என்னும் நூலின் ஆசிரியர். Option A Kannadasan, option B Bharathidasan, option C Bharathi, option D Thirunavukkarasar. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பாரதிதாசன். சேரதாண்டவம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேரதாண்டவம் என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். கொஸ்டின் 9, எய்தும் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ எய்திய, ஆப்ஷன் பி தொண்டு, ஆப்ஷன் சி கிடைக்கும், ஆப்ஷன் டி மிகுதி. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்ட், கிடைக்கும். எய்தும் என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். கொஸ்டின் 10, ஒலி வேறுபாடறிந்து சரியான சொற்களை தேர்ந்தெடு. கரி, கரி, களி. இது வந்து கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது எதுக்கு எது சரியான ஆன்சர் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்ட். யானை, அதாவது கறி அப்படிங்கிறது யானை, இந்த கறி அப்படிங்கிறது வந்து காய்கறி, களி அப்படிங்கிறது வந்து கழித்தல். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த கொஷினை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கறி அப்படின்னா யானை, இந்த கறிங்கிறது வந்து காய்கறி, களி அப்படின்னா கழித்தல். அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் 11, மல்லெடுத்த என்பதன் பொருள். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மல்லெடுத்த என்பதன் பொருள் எதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ போர், ஆப்ஷன் பி வலிமை பெற்ற, ஆப்ஷன் சி வயல், ஆப்ஷன் டி வீரம். ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்ட், வலிமை பெற்ற. மல்லெடுத்த என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வலிமை பெற்ற.
கொஸ்டின் 12, பவநந்தி முனிவர் குறிப்பிட்ட ஓரெழுத்து ஒரு மொழியில் இரண்டு குறில் எழுத்துக்கள் எவை? இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பவநந்தி முனிவர் குறிப்பிட்ட ஓரெழுத்து ஒரு மொழியில் இரண்டு குறில் எழுத்துக்கள் எவைன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ நோ சு, ஆப்ஷன் பி வி சு, ஆப்ஷன் சி நா து, ஆப்ஷன் டி நோ து. இதோட கரெக்டான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்ட், நோ து. பவநந்தி முனிவர் குறிப்பிட்ட ஓரெழுத்து ஒரு மொழியில் இரண்டு குறில் எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நோ து. இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் 13, மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எதுன்னு கேட்குறாங்க. Option A A, option B ah, option C O, option D yeah. இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், ஏ. மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ. இந்த ஒரு எழுத்து மட்டும்தான் வந்து மொழி முதலிலும், அது ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டில் வரக்கூடிய வினா எழுத்து எதுனா ஏ. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாருடைய அறிவுரை? Option A Arulappar, option B Thiruvalluvar, option C Avvaiyar, option D Bharathi. இதோட கரெக்டான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்ட், ஔவையார். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது வந்து யாருடைய அறிவுரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வேறு சொல்லை வினையெச்சமாக்குக. அதாவது முடி என்ற சொல்லை வந்து வேறு சொல்லை வந்து வினையெச்சமாக மாற்ற சொல்கிறாங்க. ஆப்ஷன் ஏ முடித்து, ஆப்ஷன் பி முடிப்பார், ஆப்ஷன் சி முடிந்து, ஆப்ஷன் டி முடிய. இதோட கரெக்டான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்ட், முடிந்து. முடி என்ற வேர் சொல்லோட வினையெச்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முடிந்து. கொஸ்டின் 16 பாருங்கள், பொறுத்துக. நீங்கள் வந்து கரெக்டான ஆன்சர் அது கரெக்டாக பொறுத்துங்க ஆப்ஷன்லேருந்து.
ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்ட். 3 4 2 1 இதான் வந்து கரெக்டான ஆன்சர். குறிஞ்சி திட்டு அப்படின்னா யார் எழுதின நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். நரிவிருத்தம் இதை யார் எழுதினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்கத்தேவர். நெடுநல்வாடை என்ற நூலை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நக்கீரர். ஏழாம் திருமுறை என்ற நூலை எழுதினது யார் பார்த்தீங்கன்னா சுந்தரர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த கொஷின் வந்து. இதில் வந்து குறிஞ்சி திட்டு, நரிவிருத்தம், நெடுநல்வாடை இது மூணுமே வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்கக்கூடிய விஷயம் தான். இந்த ஏழாம் திருமுறை இதையும் வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் தான், நல்லா பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் 17. மதுரை என்பது, அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மதுரை என்பது எந்த வகையான பெயர் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ பண்பு பெயர், ஆப்ஷன் பி காலப்பெயர், ஆப்ஷன் சி பொருட்பெயர், ஆப்ஷன் சி டி இடப்பெயர். ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்ட், இடப்பெயர். மதுரை என்பது வந்து இடப்பெயர். கொஸ்டின் 18. நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆப்ஷன் பாருங்கள். ஆப்ஷன் ஏ நா ப்ளஸ் நிலம், ஆப்ஷன் பி 4 ப்ளஸ் நிலம், ஆப்ஷன் சி நா ப்ளஸ் நிலம், ஆப்ஷன் டி நான் ப்ளஸ் நிலம். இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னு பாருங்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட், 4 ப்ளஸ் நிலம். நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பதுன்னு பார்த்தீங்கன்னா 4 ப்ளஸ் நிலம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என தேர்வு செய்க. ஆ கடல் காற்று எவ்வளவு இதமாக வீசுகிறது. இது வந்து கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த வகையான வாக்கியம் அப்படின்னு கண்டுபிடிங்க. ஆப்ஷன் ஏ உணர்ச்சி வாக்கியம், ஆப்ஷன் பி வினா வாக்கியம், ஆப்ஷன் சி கட்டளை வாக்கியம், ஆப்ஷன் டி செய்தி வாக்கியம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், உணர்ச்சி வாக்கியம். கொஸ்டின் 20. வீரகாவியம் என்னும் நூலை எழுதியவர். இதுதான் வந்து எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய question. Option A Vanidasan, option B Mudiyarasan, option C Vannadasan, option D Bharathidasan. இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்ட், முடியரசன். வீரகாவியம் என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன்.
அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் 21, எவ்வகை வினை வாக்கியம் என கண்டறி. இலக்கணம் கற்பித்தேன், இது வந்து எந்த வகையான வாக்கியம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ தன்வினை, ஆப்ஷன் பி பிறவினை, ஆப்ஷன் சி செய்வினை, ஆப்ஷன் டி செய்யப்பாட்டு வினை. இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்ட், பிறவினை. இலக்கணம் கற்பித்தேன் என்பது வந்து பிறவினை. கொஸ்டின் 22, தம் ப்ளஸ் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து தம் ப்ளஸ் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், தம் உயிர். தம் ப்ளஸ் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தம் உயிர். கொஸ்டின் 23, நல்கும் என்பதன் பொருள் டேஸ். அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து நல்கும் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ வலிமை பெற்ற, ஆப்ஷன் பி ஓர், ஆப்ஷன் சி தரும், ஆப்ஷன் டி வயல். இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்ட், தரும். நல்கும் என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா தரும். கொஸ்டின் 24, ஹெரிட்டேஜ் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். கொடுத்துருக்க ஆப்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பண்பாடு, ஆப்ஷன் பி கலாச்சாரம், ஆப்ஷன் சி பாரம்பரியம், ஆப்ஷன் டி பழங்காலம். அதாவது ஹெரிடேஜ் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எதுன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்ட், பாரம்பரியம். ஹெரிடேஜ் என்ற சொல்லுக்கு தமிழ் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரியம். கொஸ்டின் 25, எவ்வகை வாக்கியம் என்பதை தேர்வு செய்க. பாரதியார் பாஞ்சாலி சபதம் இயற்றினார். இது வந்து எந்த வகையான வாக்கியம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ செயப்பாட்டு வினை வாக்கியம், ஆப்ஷன் பி செய்வினை வாக்கியம், ஆப்ஷன் சி கலவை வாக்கியம், ஆப்ஷன் டி நேர்கூற்று வாக்கியம். ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்ட், செய்வினை வாக்கியம். பாரதியார் பாஞ்சாலி சபதம் இயற்றினார், இது வந்து செய்வினை வாக்கியம். கொஸ்டின் 26, இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்று கூறியவர். Option A Narayanakavi, option B Ramalinganar, option C Varadadasanar, option D Bharathiyar. இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்று கூறியவர் யாருன்னு கேட்குறாங்க. அவர் ஆன்சர் ஆப்ஷன் பி தான் correct, Ramalinganar.
கொஸ்டின் 27, தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை என கூறும் நூல். தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாண்மை என கூறும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. Option A Thirukkural, option B Nalladhanar, option C Naladiyar, option D Thirukkadigam. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்ட், திருக்கடிகம். தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாண்மை என கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்கடிகம். கொஸ்டின் 28, எவ்வகை வினை வாக்கியம் என கண்டறி. கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது. இது வந்து எந்த வகையான வாக்கியம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ செய்வினை, ஆப்ஷன் பி செய்யப்பாட்டு வினை, ஆப்ஷன் சி தன்வினை, ஆப்ஷன் டி பிறவினை. இது வந்து எது கரெக்டு அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்ட், செய்யப்பாட்டு வினை. கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது அப்படிங்கிறது வந்து செய்யப்பாட்டு வினை. கொஸ்டின் 29, ஒருமை பன்மை பிழையை நீக்குக. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து ஒருமை பன்மை பிழையை நீக்கி எது கரெக்டான சொல் அப்படின்னு கண்டுபிடிங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். மாணவர்கள் விடைகளை எழுதினார்கள். இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். கொஸ்டின் 30, காவியா இனிமையாக பேசுவாள். இது வந்து எந்த வகையான பெயர் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ பொருட்பெயர், ஆப்ஷன் பி இடப்பெயர், ஆப்ஷன் சி காலப்பெயர், ஆப்ஷன் டி பண்பு பெயர். இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்ட், பண்பு பெயர். காவியா இனிமையாக பேசுவாள் என்பது வந்து பண்பு பெயர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த 30 கொஷின் வந்து எத்தனை கொஷின் கரெக்டு அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.